Hello students, welcome to KL Biology NEET. கடந்த சில நாட்களாகவே நம்ம government medical college seat matrix பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் கடைசியாக பார்த்தது chengalpattu மருத்துவக் கல்லூரி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மெடிக்கல் காலேஜ் மதுரை. இந்த மதுரை மருத்துவக் கல்லூரி இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள மதுரையில் உள்ள அரசு ராஜாஜி மருத்துவமனையுடன் இணைக்கப்பட்ட மருத்துவ பள்ளியாகும். இந்த மருத்துவமனை தமிழ்நாட்டின் தென்பகுதியில் உள்ள 20 மில்லியனுக்கும் அதிகமான மக்களுக்கு மூன்றாம் நிலை சிகிச்சையை வழங்குகிறது. மருத்துவமனை 1842இல் நிறுவப்பட்டது மற்றும் 1954இல் இது ஒரு போதன மருத்துவமனையாக மாறியது. இந்த மருத்துவமனை முன்பு எர்ஸ்கின் மருத்துவமனை என்று அழைக்கப்பட்டது. மதுரை மருத்துவக் கல்லூரி தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது மற்றும் உலக சுகாதார நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் மிகவும் பரபரப்பான மருத்துவமனை இதுவாகும். மேலும் அனைத்து சிறப்பு பிரிவுகளிலும் 24 மணி நேரம் மருத்துவர்கள் இருக்கும் மாநிலத்தின் ஒரே மருத்துவமனை இதுவாகும். 1954ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல்வர் கே. காமராஜர் மற்றும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ராஜ்குமாரி அமிர்த் கவுர் ஆகியோரால் கல்லூரி திறக்கப்பட்டது. KP சாரதி முதல் சிறப்பு அதிகாரியாகவும் சாரா ஜே சௌரி முதல் முதல்வராகவும் இருந்தனர். இக்கல்லூரியானது மெட்ராஸ் பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்டு 1954இல் நிரந்தர அங்கீகாரம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இந்திய மருத்துவ கவுன்சில் அங்கீகாரம் 1961இல் வந்தது. கல்லூரி அப்போது பழைய தாலுகா கட்டிடம் நியமான வானிலை சாலையில் அமைந்திருந்தது. தற்போதைய கட்டிடம் 1958இல் ஆக்கிரமிக்கப்பட்டது. 1963இல் CK Padmanabha Menon அதன் முதல் டீன் ஆனார். இது 1979இல் வெள்ளி விழாவையும் 2004இல் பொன் விழாவையும் கொண்டாடியது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட போது கல்லூரி அதுடன் இணைக்கப்பட்டது. மேலும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட போது மாநிலத்தில் உள்ள மற்ற மருத்துவக் கல்லூரிகளை போலவே கல்லூரியும் அதுடன் இணைக்கப்பட்டது. கல்லூரி 18.93 ஏக்கர் பரப்பளவில் 360 ஆசிரியர்களுடன் அமைந்துள்ளது இந்த மதுரை மெடிக்கல் காலேஜ். இந்த Madurai medical college overall seats பார்த்தீங்கன்னா 250 சீட். இதில் ஆல் இண்டியா கோட்டா எவ்வளோ போகுது பார்த்தீங்கன்னா 38 சீட் போயிடுது. மீதமுள்ள ஸ்டேட் கோட்டால 212 சீட்டு. இந்த 212 சீட்டில் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழியில் படித்த மாணவர்களுக்கு 7.5 ரிசர்வேஷன் மூலமா 16 சீட் போயிடுது. அப்புறமா ஸ்பெஷல் ரிசர்வேஷன், அதாவது physically challenge person and PWD பர்சனுக்கு 5 சீட்டு போயிடுது. இப்போ ஸ்டேட் கோட்டாவில் இருக்கிறது வந்துட்டு 191 சீட்ஸ். இந்த 191 சீட்ஸை கேட்டகரி வைஸ் ரிசர்வேஷன் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் காம்படிஷனுக்கு வந்து 31%, பேக்வர்ட் கிளாஸஸ்க்கு வந்துட்டு 30%, பேக்வர்ட் கிளாஸஸ் முஸ்லீம்க்கு வந்துட்டு 3.5% in 30%, most backward classes 20%, scheduled கேஸ்ட்டுக்கு 18%, scheduled caste அருந்ததியருக்கு 3% in 18%, scheduled ட்ரைபுக்கு 1%. இதே வந்துட்டு 2022லையும் 2023லையும் கேட்டகரி வைஸ் கட் ஆஃப் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓசிக்கு வந்துட்டு 22ல வந்து 626 இருந்திருக்கு. அதே 23 ரவுண்ட் 1ல வந்து 638 அண்ட் ரவுண்ட் 2ல 635 ஆக இருந்திருக்கு. பிசியில் பார்த்தீங்கன்னா 2022ல 605 இருந்திருக்கு. 2023 ரவுண்ட் 1ல வந்து 627உம் அதே ரவுண்ட் 2ல 621 இருந்திருக்கு. அதே பேக்வர்ட் முஸ்லீம்ஸ் 22ல 590, 23ல ரவுண்ட் 1ல 619, அதே ரவுண்ட் 2ல பார்த்தீங்கன்னா 615. The most backward classes 2022ல வந்துட்டு 591 கட் ஆஃப் ஆயிருந்திருக்கு. அண்ட் 23 ரவுண்ட் 1ல வந்துட்டு 610 இருந்திருக்கு. ரவுண்ட் 2ல 605 இருந்திருக்கு.
இந்த ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கு வந்துட்டு 22ல வந்துட்டு 500 கட் ஆஃப் ஆயிருந்திருக்கு. அதே 23 ரவுண்ட் 1ல வந்துட்டு 543 கட் ஆஃப் ஆயிருக்கு. அண்ட் ரவுண்ட் 2ல 521 இருந்திருக்கு. இந்த ஷெட்யூல்டு கேஸ்ட் அருந்ததியர் 22ல கட் ஆஃப் எப்படி இருந்திருக்குன்னா 437. பட் 23 அதே ரவுண்ட் 1ல வந்து 483ஆக மாறி இருக்கு. And more or less similar for round 2 also. ST பார்த்தீங்கன்னா 22ல வந்துட்டு 411 இருந்திருக்கு. அதே 23ல ரவுண்ட் 1ல 466 அண்ட் ரவுண்ட் 2லையும் சிமிலர் மார்க் ஃபார் ST. அதே இந்த 7.5 reservations NEET score cut off என்னவா இருந்திருக்கு 2023ல மதுரை மெடிக்கல் காலேஜுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசிக்கு வந்துட்டு 5 சீட் அலோகேட் ஆயிருக்கு 23ல. அதோடைய ஃபர்ஸ்ட் கட் ஆஃப் மார்க் என்னவா இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 384. அதே பேக்வர்ட் கிளாஸஸ் முஸ்லீம்க்கு வந்து ஒரு சீட் அலோகேட் ஆயிருக்கு. ரவுண்ட் 1ல கட் ஆஃப் மார்க் ஃபர்ஸ்ட் என்ன இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 325. எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா 7 சீட் அலோகேட் ஆயிருக்கு. அதே கட் ஆஃப் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்கோர் வந்து 390 இருந்திருக்கு. எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா 2 சீட் அலோகேட் ஆயிருக்கு. அண்ட் கட் ஆஃப் என்னவா இருந்திருக்கு, ஃபர்ஸ்ட் மார்க் வந்து 352. எஸ்டிக்கு ஒரு சீட்டும் அவருடைய கட் ஆஃப் வந்து 304 இருந்திருக்கு. Thank you students, thank you very much, all the best. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் எழுதி அனுப்புங்க. எதுவாக இருந்தாலும் நான் ரிப்ளை பண்ணுறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் நான் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனோட உங்களோட வந்து நான் பேச முடியும். Support me. Thank you.